Hi everybody, welcome to Raj Kitchens. Today tips என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுறேங்க. நார்மலாக அரிசிகளை பொறுத்த வரைக்கும் ஊற வச்சு வடிக்கிறது சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுவும் பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரியாணி அப்படி இல்லாட்டினா ஃப்ரைட் ரைஸ் இது ரெண்டும் மேக் பண்ணுவோம். இது ரெண்டுமே சரி, நம்ம ஊற வச்சு மேக் பண்ணும்போது சாஃப்ட்னஸ் கொடுக்கும், டைமிங்கும் சேவிங்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, நார்மல் அரிசியாக இருந்தாலும் சரி, கொதிக்க வச்சு வேக வைக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயோ அல்லது சிம் ஃப்ளேம்லேயோ கொண்டு வந்து வேக வைக்கிற மாதிரி பாருங்கள். அது உதிரியாக ஒன்றோட ஒன்றா உருண்டு வேகணுமே தவிர கொதிச்சு வேகக்கூடாது. அப்படி வேகும்போது தான் பொழுபொழுப்பு தன்மை வரும். ஃப்ரைட் ரைஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதோட உப்பும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. உப்பு வந்து சாந்து சாதத்தில் வேகும்போது நல்லாயிருக்கும். எண்ணெய் விடும்போது நமக்கு பொழுபொழுப்பு தன்மை கொடுக்கும். அதே மாதிரி வடிக்கக்கூடிய டயத்துலையும் பார்த்தீங்கன்னா வடித்து விட்டு தண்ணி ஃபுல்லாக ரிமூவ் ஆன உடனே நிமித்துருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்போ தான் வரும். பொழுப்பொழுப்பு தன்மைக்கு ஈஸியாக இருக்கும். நான் அன்னைக்கு தானே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் விரதமாக இருந்தனால கேலிஃப்ளவரும் இல்லை. சரி ஓகே, இந்த மாதிரி மெத்தட்ஸில் இருந்த பொருள் வச்சு மேக் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் மேக் பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க மேக் பண்ணேன். நான் எந்த மெத்தட்ஸில் மேக் பண்ணேங்கிறத சொல்லிடுறேன். ரொம்ப டேஸ்டியாக அமைஞ்சிருந்துச்சு ஃப்ரை ரைஸுக்கு. நார்மலாக ஆயில் விட்டுக்குங்க. சோம்பு, உளுந்தம்பருப்பு, பட்டை இலை, வாசனை பொருட்கள். பட்டை இலை வாசனை பொருட்கள் அந்த நேரம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி இது மூணையும் கொரக்கொரப்பு பேஸ்ட்டில் மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆயிலில் பட்டு நல்லா வதங்கி வரணுங்க. முக்கியமான விஷயமே இதுதான். ஆயிலில் பட்டு அந்த பச்சை வாசங்கிறது சேஞ்ச் ஆகி வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயும் சிம் ஃப்ளேம்லேயும் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்கு அதோட ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிக்க விட்டு ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் கொண்டு வந்து கிரேவி பக்குவத்தில் கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூணையும் ஆயிலில் பட்டு வதக்கி விட்டுட்டு அந்த கிரேவியோட ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. இதை வந்து ஃப்ரை ரைஸோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. நான் ஒரு தடவை மேக் பண்ண, எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இந்த தடவை மேக் பண்ண, ரொம்ப டேஸ்டியாக அமைஞ்சிருந்தது.